ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2025 group4 பொது tamil வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸாக இருக்குது. ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்க எப்படி படிக்கணும், புக் வைஸாக சிலபஸ் வைஸான நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும் இல்லையா? பொது tamil அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மொத்தமாக வந்து நமக்கு 100 கேள்விகள் இல்லையா? ஸோ 100 கேள்விகள் நமக்கு தமிழ்லேருந்தே வந்துடும். ஸோ அதில் பகுதி அ, ஆ, ஈன்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த பகுதி அ அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இலக்கணம் சார்ந்த கேள்விகள் வரக்கூடிய பகுதி. நம்மளுடைய சிலபஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேருக்கு இலக்கணம் அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப்பான சப்ஜெக்ட். எஸ்பெஷலி மேபி நீங்கள் வந்து மெட்ரிகுலேஷன் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா group4ல் கட்டாயமாக tamil தான். ஸோ அதில் இலக்கணம் சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம், இல்லை சில பேருக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிலபஸ் வைஸ் வந்து ஒரு தடவை அந்த சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்குன்னு வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா சில டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ உங்களுக்கு சிலபஸ் வச்சு சொல்கிறேன். சில டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும், ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த ஏரியாவிலேருந்து கேள்விகள் இடம்பெறக்கூடியதாக இருக்கும். ஸோ எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பகுதி ஆளை வந்து பார்த்துக்கோங்க. பகுதி ஆளை நான் சொல்கிற டாப்பிக்கில் உங்களுக்கு கட்டாயமாக கேள்வி அப்படிங்கிறது, கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வரும். ஸோ கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது நமக்கு 7th standard tamil புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு பாக்ஸ் ஓல்டு புக்லையுமே இருக்குது, நியூ புக்லையுமே இருக்குது. ஸோ அது அந்த ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது கட்டாயமாக நமக்கு வந்து 2 கேள்விகள் அப்படிங்கிறது வருது. ஓகேவா? நான் சொல்கிறது குறைவாக சொல்கிறேன். சில கேள்வித்தாளில் பார்த்தீங்கன்னா 3 கேள்விகளும் கூட வருது. ஆனால் கண்டிப்பாக 2 கேள்வியாவது இடம்பெற்றிடும். நீங்கள் லாஸ்ட்டான அந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை கூட எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து ஒரு முக்கியமான பார்ட்டு. நான் வந்து பகுதி ஆ சொல்கிறேன். நம்ம அடுத்தது ஆ இ அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பகுதி ஆல ஒரு எழுத்து ஒரு மொழி படிச்சிட்டிங்கன்னா ஒரே ஒரு பாக்ஸ் கண்டென்ட் தான் 7th standard புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சுக்கோங்க. தொல்காப்பியர் வந்து நெட்டெழுத்து 7 ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நன்னூலார் வந்து நன்னூல் இயற்றிய பவணந்தி முனிவர், அதை நன்னூலார்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் வந்து 42 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். மொத்தமாக 42ல் 2 மட்டும் குறில் எழுத்துக்கள், மீதி எல்லாமே நெடில் எழுத்துக்களாக இருக்கும். அந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரே பேஜ்லேயே உங்களுக்கு அது எல்லாமே முடிஞ்சிடும் ஸ்கூல் புத்தகத்தில். அதை படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 2 கேள்வி ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? 100ல் 2 கேள்வி ஈஸியாக ஒரே ஒரு பக்கத்தை படிக்கும்பொழுது உங்களுக்கு 2 கேள்விக்கான விடையை நீங்கள் பதிலளிக்கக்கூடிய வகையில் ஈஸியான இதாக இருக்கும். ஸோ அடுத்த டாபிக் சொல்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது உங்களுக்கு பகுதியாக சிலபஸில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 9ல் பாருங்கள், ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து இதை படிச்சிட்டிங்கன்னா அதை நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக ரொம்ப ஈஸியான டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம ஒவ்வொரு செயல் படிக்கும் பொழுதுமே பின்னாடி இருக்கக்கூடிய அறிஞர் பொருள் இருக்கு இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து படிச்சுக்கணும். அதே போல் இலக்கண குறிப்பு ரெண்டுத்தையும் படிச்சிட்டிங்கனாலுமே கட்டாயமாக வந்து கேள்வி வரும். ஏன்னா இலக்கண குறிப்புலேருந்து நிறைய கேள்விகள் உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிறது நம்பர் 15ல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப ஈஸி. ஏன்னா புக்கில் இருக்கிறது தான் கண்டிப்பாக கேட்பாங்க. ஒவ்வொரு செயல் பகுதி இயலுக்கு பின்னாடியும் செய்யுளுக்கு பின்னாடியும் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க இலக்கண குறிப்பு. ஸோ அதையுமே கட்டாயமாக படிச்சிருக்காங்க. ஒரு ஒரு இயல் படிக்கும் பொழுது அந்த இதையுமே நீங்கள் வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா இதுவுமே ஒரு ஈஸியான ஸ்கோரிங் ஏரியா தான். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப படிக்கும்போது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ இலக்கண குறிப்பு அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு ஈஸியான டாபிக்னா நம்பர் 12 பாருங்கள், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இது ரொம்ப எளிமையான ஒரு பகுதி, கட்டாயமாக கேள்வி வரக்கூடிய பகுதி. கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு இதில் வரும். ஓகேவா? ஸோ ஏற்கனவே நம்ம அதில் வந்து பார்த்தோம் ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்ன சொன்னோம், அகரவரிசை, இது எல்லாமே முக்கியமான முக்கியமான ஸ்கோரிங் ஏரியா. அகரவரிசை இதெல்லாம் படிக்க உங்களுக்கு ஜஸ்ட் 1 hour கூட ஆகாது, ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து முடிச்சிடலாம். அகரவரிசைக்கு நீங்கள் என்ன பெருசாக படிக்க போகிறீங்க? உங்களுக்கு வந்து அந்த வரிசைக்கு உயிரெழுத்து ஃபஸ்ட் வரும், அதுக்கு அடுத்தது மெய்யெழுத்துக்களில் தொடங்குறத வந்து பார்க்கணும். ஸோ அதில் காஞாச்ச வரிசை தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணலாம் அகர வரிசைப்படி. ஸோ இது ரெண்டுமே முக்கியமான பகுதி, கட்டாயமாக கேள்விகள் வரக்கூடியது. ஸோ அடுத்ததாக ஈஸியானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல்லோட வகை வந்து கேட்பாங்க. பெயர் சொல்லின் வகை அறிதல் அப்படிங்கிறது நமக்கு வந்து டாபிக் நம்பர் 14 இருக்குது பாருங்கள். ஸோ இதுவுமே ஈஸியாக உங்களுக்கு ஒவ்வொரு புத்தகத்துலேயும் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணத்தையும் உடனே நீங்கள் படிச்சிருங்க. ஒரு இயல் படிக்கிறீங்கன்னா இலக்கணத்தையும் சேர்த்து தான் படிப்பீங்க. அதிலே வந்து நமக்கு பெயர் சொல்லின் வகை அறிதல்ங்கிறது நியூ புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்லேயும் இருக்குது. ஸோ அதை படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியான ஒரு பகுதி. ஓகேவா? ஸோ 3 டாப்பிக்குமே ரொம்ப முக்கியம். இதை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து என்ன படிக்கலாம் ஈஸியானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரித்து எழுதுக கொஞ்சம் இப்போல்லாம் டஃப்பாக கேட்குறாங்க. ஸோ அதனால் அதை நம்ம ஈஸின்னு இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா 4 ஆப்ஷன்ஸில் 2 ஆப்ஷன் ஈஸியாக எலிமினேட் பண்ணுற மாதிரியும் மீதி இருக்கக்கூடிய 2 ஆப்ஷன் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியும் வைக்கிறாங்க. ஸோ பிரித்து எழுதுக அப்படிங்கிறது நான் ஈஸியான டாபிக்னு சொல்ல மாட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்க ஈஸியாக இருக்கிறத படிக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, அடுத்ததாக 7 டாபிக் 7th இருக்கிறத பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான tamil சொல்லை அறிதல் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பகுதி. கண்டிப்பாக கொஸ்டின் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ ஆங்கில சொல்லுக்கு நேராக tamil சொல் அறிதல் அப்படிங்கிறது கட்டாயமாக ஒரு கேள்வி அப்படிங்கிறது வரும். 1லிருந்து 2 கேள்வி. இது வந்து ஒவ்வொரு புக் இயலுக்கு பின்னாடி புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சிட்டிங்கனாலே போதும், புக்கை தாண்டி கேட்க மாட்டாங்க. ஓகேவா? தமிழை பொறுத்த வரைக்கும் சில ஒரு 5க்கும் குறைவான கேள்விகள் தான் நமக்கு வெளி சோர்ஸ்லேருந்து கேட்பாங்க. அதுவுமே நம்ம புக்கை படிக்கிறது மூலமாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் வைப்பாங்க. ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை நீங்கள் வந்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான tamil சொல்ல டிரான்ஸ்லேஷன் பார்ட்டு புக்கு பின்னாடி இருக்கிறது ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ இலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 டாபிக் நீங்கள் ஈஸியாக படித்து ஈஸியாகவே முடிச்சிடலாம். அடுத்தது 5வது டாபிக் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்பர் 10 பாருங்கள், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். வேர்ச்சொல் அப்படிங்கிறது இப்போ படித்தான் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ இது நம்ம 5th டாப்பிக்காக சொல்கிறது வேர்ச்சொல் அறிக அப்படின்றது. கட்டாயமாக நிறைய கேள்விகள் வருது, 3க்கு குறையாமல் கேள்விகள் அப்படிங்கிறது இதில் வருது வேர்ச்சொல் அறிக அப்படிங்கிறதுல. இப்போது படித்தல் இது வந்து ஒரு தொழிற்பெயர், இதுக்கான வேர்ச்சொல்லை கண்டுபிடின்னு கேட்குறாங்கன்னா ஆன்சர் வந்து படி அப்படிங்கிறது தெரியும். வேர்ச்சொல் அப்படிங்கிறது படி. ஓகேவா? ஸோ கண்டான், கண்டான் அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? வேர்ச்சொல் கான் அப்படிங்கிறது வரணும். ஸோ இது வந்து ஈஸியானது, உங்களுக்கு இலக்கணம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இல்லை அப்படின்னாலும் ஒரு சொல்லோட கட்டளை சொல்லாக இருக்கும் ஸ்டார்டிங்கில். ஸோ அதுதான் வந்து வேர்ச்சொல்லாக இருக்கும். 2 கேள்வி கட்டாயமாக இடம்பெறும். ஓகேவா? ஸோ இதுலையுமே 2 கேள்வி அப்படிங்கிறது இடம்பெறும். ஓகேவா? அகர வரிசையில் 2 கேள்வி கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெயர் சொல் வந்து நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியல, 1லேருந்து 2 கேள்வி கேட்குறாங்க. ஆங்கில சொல் 1லேருந்து 2 கேள்வி வரும். ஓகேவா? ஸோ 2 4 6 அப்படியே எடுத்துக்கிட்டாலும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 9லேருந்து 10 கேள்விகள் இந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் படித்து முடிச்சிடலாம். இலக்கணத்தை ஒரு ஜஸ்ட் 2 hours spend பண்ணிங்கன்னா இந்த 5 டாபிக் வந்து ஈஸியாக கவர் பண்ணிடலாம். எல்லாமே பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய டாபிக் தான். ஓகேவா? இன்னொரு டாபிக் நான் வந்து ஈஸியானதை சொல்கிறேன் பாருங்கள்.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் நம்பர் 16 இருக்கு இல்லையா? கொஸ்டின் டைப்பில் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க கேள்வியில். அதுக்கான வினா என்ன அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். இதுவுமே ரொம்ப எளிமையான ஒரு பகுதி தான். ஓகேவா? ஸோ ஆறாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வினா அமைக்கிறது. ஸோ இதுவுமே கட்டாயமாக ஒரு கேள்வி, கட்டாயம் ஒரு கேள்வி இருக்கும் குறைந்தது. மேபி 2 கேட்கலாம், 2 கேட்கறத விட கட்டாயமான ஒரு கேள்வி அப்படிங்கிறது கேட்டுறாங்க. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட இப்போ நான் எத்தனை டாபிக்ஸ் சொல்லியிருக்கேன்? 1 2 3 4 5 6 அந்த 6 டாபிக் படிக்க உங்களுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்கனாலுமே 2 ஹவர்ஸ்க்குள்ளே 1.5 ஹவர்ஸ் தான் ஆகும். இதை படிச்சிட்டிங்கனாலே கட்டாயமாக உங்களுக்கு 10 கேள்வி கிட்டத்தட்ட நீங்கள் வந்து விடையளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை படிச்சிட்டிங்க அப்படின்னாலே அடுத்த டாபிக் நம்ம வந்து <clears throat> sorry ஒவ்வொன்றா வந்து படிச்சுட்டே போயிடலாம் ஈஸியாக. ஓகேவா? ஸோ எதுகை மோனை எல்லாமே உங்களுக்கு தெரியும். முதல் எழுத்து ஒன்றாக வருவது மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்ததுன்னா எதுகை, ஏபு வந்து ஒரு சொற்றொடரில் இறுதி சீர் அந்த இது ஒரே மாதிரி வந்து அமையும். ஸோ இதில் ஏதேனும் ஒன்றை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இல்லைனா இந்த எதுகை மோனையில் வகை இருக்கு இல்லையா, இணை மோனை, கூழை மோனை, பொழிப்பு மோனை, அந்த மாதிரி வகைகளை கேட்பாங்க. ஸோ இதுவுமே ஒரு ஈஸியான பார்ட் தான், நம்ம அதையுமே நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? எதுகை மோனை இதோட வகை இருக்கும். நான் கூட நேற்று கம்யூனிட்டி டேப்பில் ஒரு கொஸ்டின் கூட போட்டிருப்பேன். ஸோ இதிலிருந்து கட்டாயமாக ஒரு கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு 10 கேள்வி அப்படிங்கிறது 7 7 டாப்பிக்கில் நீங்கள் வந்து படிச்சு முடிச்சிருவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் மிச்சம் இருக்கிற டாபிக் அண்ட் then பகுதி ஆள எது ஈஸி, இந்த எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இன்னொரு டவுட் என்ன இருக்குது அப்படின்னா, புக் வைஸ் படிக்கணுமா சிலபஸ் வைஸ் படிக்கணுமா அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால இந்த வீடியோ நான் இப்போ வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த டாபிக் எல்லாமே நீங்கள் புக்கில் எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது இந்த எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? Thank you.